இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து 20 பேர் இறந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து அரசு என்ன பண்ணிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் தலா 10 லட்ச ரூபா நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மது கள்ளச்சாராயத்தை வந்து உடனடியாக முழுமையா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் என்ன நினைக்கிறோம், இப்போ எப்படி சொல்கிறது, இது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் தான் இது இந்த அரசுக்கு தெரியுமா? இப்போ கள்ள சாராயத்தை குடிச்சு 10 பேர் 20 பேர் நீங்கள் செத்தாங்கன்னு சொல்கிறீங்க, உண்மை. அப்படி செத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சாராயத்தை நிறுத்தி என்ன பிரயோஜனம்? 20 உயிர் போச்சே, வருமா? ஒரு உயிர் ரெண்டு உயிர், உயிருக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு? அதுதான் ஆயிரம் காலம் தான் போராடிட்டு இருக்காங்க, மது ஒழிக்கணும் ஒழிக்கணும். ரோட்டில் ஒன்றும் இல்லை, சரக்கு அடிச்சுட்டு வந்தால் பிடிக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க. சரக்கை விற்கிறதால தானே குடிச்சிட்டு வந்து வராங்க எல்லாம். அப்போ ஏன் சரக்கு விற்கணும்? உண்மைதானே? ஏன் இந்த அரசுக்கு புரிய மாட்டேங்குது இது?
இப்போ வந்து இவங்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற மாதிரி மதுக்கடையிலும் முழுமையா ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஷூரிட்டி 100%. என்னைக்கு மது ஒழிக்கிறாங்களோ அன்னைக்கே தமிழக நம்மளும் வல்லரசு நாடு தான். பேருக்கு தான், ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு.
வந்து போதைப் பொருள் வந்து நாள் ஒண்ணுக்கு இந்த நாட்டுல அதிகமாகிட்டே போகுது.
கண்டிப்பாக
அதனால வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டு காலம் ஆகுது. இது வந்து ஈராண்டு ஆட்சி, இரண்டு ஆண்டே சாட்சின்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றுமே நினைக்கல. முன்னாடியே ஒருத்தன் பஸ்ஸில் வரான், மாத்திரை எடுத்து மடக்கி என் முன்னாடியே தான் வாயில போடுறான். சரியான ஆட்சி திராவிட ஆட்சினா இப்படியாப்பட்ட ஆட்சி நான் ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். சொல்கிறதுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஒரு ஆட்சியில இருந்து மது எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு பசங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்தா அதெல்லாம் எப்படி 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 பண்ணலாம்? எதுவுமே இப்போதைக்கு இந்த ஆட்சியில் பண்ணல. நல்லா சரக்கு எப்படி ஓட்டுறது, எங்கெங்க விற்கலாம், என்ன பண்ணலாம், சரக்குலே அவங்களுக்கு தெரியுது பசங்க எது எதுக்கு மயங்குவானோ அதை வச்சு எல்லாத்தையும் கெடுக்கிறாங்க, அவ்வளோதான்.